இந்த உலகத்துல ஒவ்வொரு கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு தனித்திறமை இருக்கு. அந்த தனித்திறமைய நம்ம கண்டுபிடிச்சு சரியான நேரத்துல எப்ப வெளிக்கொண்டு வரமோ அன்னைக்குதான் நம்ம வந்து வாழ்க்கையில சாதனையாளராக வருகிறோம். அது மாதிரி இன்னைக்கு O T S M குழுவினர் உங்ககிட்ட இருக்க அந்த தனித்திறமைய வெளிக்கொண்டு இந்த விழா எடுத்திருக்காங்க. அதற்கான ஒரு சிறப்பான பாராட்டை தெரிவித்துக் கொள்வோம். ராமேஸ்வரத்தில் பிறந்த ஒரு சிறுவனுக்கு இருக்கக்கூடிய தனித்திறமையை அவருடைய ஆசிரியர் கண்டுபிடித்து வெளிக்கொண்டதா வந்ததால் தான் நமக்கு அப்துல் கலாம் ஐயா கிடைத்தார்கள். இதுவே தன்னுடைய தம்பிக்கு மட்டையாடும் விளையாட்டில் ஆர்வம் அதிகம், அவனுக்கு தனித்திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சு அவங்க அண்ணன் அதை ஊக்குவித்ததால் நமக்கு ஒரு சச்சின் டெண்டுல்கர் கிடைத்தாரு. பஸ் கண்டக்டரா இருந்து ஏதோ ஒரு தனித்திறமையை காமிச்சு பாலச்சந்தர் அப்படின்ற ஒரு கண்ணில் பட்டனால்தான் இன்னைக்கு திரையுலகுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் கிடைச்சிருக்காரு. அது மாதிரி இந்த நிகழ்ச்சி மூலமா எத்தனை சூப்பர் ஸ்டெப், எத்தனை சூப்பர் ஸ்பீக்கர்ஸ், எத்தனை சூப்பர் சிங்கர்ஸ் கிடைக்க போறாங்கன்னு தெரியல எனக்கு. வந்து லியோ டால்ஸ்டாய் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு மனிதனிடம் ஒரு தனித்திறமை ஒளிந்திருக்கிறது, அதை அவன் பயன்படுத்தாமல் விட்டால் வங்கியில் பணத்தை போட்டுவிட்டு பட்டினி கிடப்பதற்கு சமம் என்று சொல்லியிருக்காரு. இதுக்கு நீங்க கை தட்டலாம். இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு நான் உள்ள நுழையும் போது ஒருத்தர் என்னை பார்த்து கேட்டாரு, சார் அடுத்து என்ன நிகழ்ச்சி அப்படின்னாரு. நான் சொன்னேன் பட்டிமன்றங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பட்டிமன்றம்னா அப்படின்னாரு. சரி உட்கார்ந்து பாருங்க அப்படின்னு. அவர் கேட்ட தலைப்பு என்ன அப்படின்னாரு. தலைப்பை கொண்டு ரொம்ப மகிழ்ச்சி அவருக்கு, செம்ம தலைப்பு சார், சூப்பரா இருக்க போகுது, யாரு பேச போறாங்க? இந்த நாலு பேரை காமிச்சு பார்க்க பயங்கரமா இருக்காங்களே சார், அப்ப pattimantram பிச்சு உதற போகுது அப்படின்னு கேட்டவரை கேட்டாரு, நடுவர் யாரு? நான் தான் சார். சீரியஸா சொல்லுங்க சார், யார் நடுவர்? ஜோக் அடிக்காதீங்க அப்படின்னாரு. இல்லைங்க நான் தாங்க நடுவர். கடைசி வரைக்கும் நம்பவே இல்லை. அந்த கூட்டத்துல எங்கேயாச்சும் உட்கார்ந்துருப்பாருன்னு நினைக்கிறேன், நான் தான் நடுவர். ஏன்னா எனக்கே அந்த நம்பிக்கை இல்லை. முதல் அதாவது ஆக்சிடென்டலா வந்து நடுவர் ஆன ஒரு ஆள் நான் வந்து இன்னைக்கு பட்டிமன்றத்துல. அதாவது இந்த O T S குழுவினர் நான் பட்டிமன்றம் நிறைய பேசுவேன், பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இவனை இந்த பட்டிமன்றத்தை கூப்பிட்டா பேசிட்டே இருப்பான், இவனை பேசாம உட்கார எப்படி வைக்கிறதுக்கு நடுவராக உட்கார வச்சாங்க. அதாவது திருடங்கையிலே சாமி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? ஸ்கூல்ல ஒரு பையன் ரொம்ப சேட்டை பண்ணாச்சுங்க, அவனை லீடரா போட்டு நீ கிளாஸை பார்த்துக்கலாம்னு அந்த மாதிரி, டே பேசாத, நீ உட்காந்து கேளு அப்படின்னு சொல்லுவாங்க.
உலகத்துல மனிதன் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயப்படுவாங்க. பயம் இல்லாத மனுஷனே கிடையாது தெரியுமா? இப்ப ஸ்கூல்ல படிக்கிற பையன் போய் கேளுங்களேன், உனக்கு எதை பார்த்துப்பா பயம் அப்படின்னா எக்ஸாம் தான் பயம் அப்படின்னா. இங்க இருக்க திருமணமான ஆட்கள் கேட்டு பாருங்க, உங்களுக்கு எது பயம்னு யோசிக்காம சொல்லுவாங்க, பொண்டாட்டியை பார்த்தா தான் பயம் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு மேடையில என் மனைவி மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மஸ்கட் நடந்துட்டு இருக்கு. அப்ப என் மனைவியிட கேட்டாங்க, உங்களுக்கு எதை பார்த்துமா பயம் அப்படின்னு. நான் அவங்கள்ட்ட சொன்னேன், என்ன பார்த்து சொன்னேன், என்ன பார்த்து போங்க, எனக்கு பொய் சொல்ல வராது அப்படின்னா. அப்படியே சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அவளுக்கு இருக்குன்னா பயம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதத்துக்காக நம்ம பயப்படுவோம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையில பயமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மைக்கை பிடிச்சு பேசுறதுதான். அந்த கூடுதல் உட்கார்ந்து ஒரு மணி நேரம் பேச சொல்லுங்க, பேசிக்கிட்டே இருப்போம். அப்படியே அந்த கொத்தா தூக்கிட்டு நீங்க நிப்பாட்டி வச்சு இந்த மைக்ல பேசுவா அப்படின்னு பயப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு இந்த நாலு பேரும் பார்த்தா பயப்படுற மாதிரியே தெரியல, ஏதோ நமக்கு பயங்காட்ட வந்த மாதிரியே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். ஐயா, அவங்களுக்குலாம் சாக்ரட்டிஸ் பத்தி தெரியும். சாக்ரட்டிஸ் ஒரு தத்துவ ஞானி. ஒரு முறை அவர் வந்து நண்பர்களோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது வேகமா ஒரு நண்பர் வந்தாரு. சாக்ரடீஸ் கொஞ்சம் வா, பக்கத்துல ஒரு செனட்ல ஒரு மீட்டிங் நடக்குது, நீ வந்து பேசணும் அப்படின்னாரு. எவ்வளவு நேரம் பேசணும் அப்படின்னாரு. ஒரு மணி நேரம் பேசினாரு. வா போவோம் அப்படின்னு கிளம்பிட்டாரு. போனாரு, ஒரு மணி நேரம் பேசினாரு, வந்துட்டாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதே நண்பர் வந்தாரு. வந்துட்டு, சாக்ரடீஸ் நம்ம வந்து பக்கத்துல ஒரு மீட்டிங் நடக்குது, போய் பேசணும். என்ன மீட்டிங், எவ்வளவு நேரம்? ஒண்ணு ஒரு மணி நேரம் இல்லப்பா, அஞ்சு நிமிஷம் தான், போயிட்டு வந்துடலாம். முடியாது அப்படின்னாரு. யோ என்ன சொல்ற நீ, உன்னை கேட்டு சொல்லிட்டேன் நீ வர்றேன்னு. இல்ல நீ அன்னைக்கு கூப்பிட்ட, இல்ல நீங்க பேசுறதா எனக்கு கேக்குது, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? நன்றி. சாக்ரடீஸ் கேட்டாரு, எவ்வளவு நேரம் பேசணும்? அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷமா? அந்த மீட்டிங் அடுத்த வாரம் தள்ளி போடுனாரு. ஏன்? ஒரு மணி நேரம் பேசுனா எதை வேணாலும் பேசிட்டு வந்துடலாம், ஆனா அஞ்சு நிமிஷம் பேசுறதுனால தான் நிறைய தயாரிப்பு தேவைப்படும் அப்படின்னு. இப்ப இவங்க கையில இருக்க பேப்பர் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தயாரிப்போட வந்திருக்காங்க இன்னைக்கு வந்து. உண்மையிலே நான் பிஹெச்டி படிக்கும் போது இவ்வளவு பேப்பர் நான் தீசிஸா கொடுக்கவே இல்லை, இப்ப சப்மிட் பண்ணல. உங்க கையில இருக்க பேப்பரை பார்த்தா நீங்க உள்ள பேசிக்கிட்டே இருப்பாங்க போல. வள்ளுவர் அழகா சொல்லுவாரு, பகையறுத்து சாவார் எளியார், அரியார் அவைகத்து அஞ்சாதவர். அதாவது பகைவருக்கு முன்னாடி கூட போய் பயப்படாம சண்டை போட்டு வந்துருவாங்க. ஆனா படித்தவர்களுக்கு அறையில போய் பேசணும்னா அதுக்கு தனி தைரியம் வேணும். அந்த தைரியத்தோட தான் இன்னைக்கு பேச்சாளர்கள் இன்னைக்கு இங்க வந்திருக்காங்க.
இப்ப நேரா நம்ம தலைப்புக்குள்ள போயிடலாம். பார்வையாளர் நீங்களாம் வந்து தயாரா இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு உணவு. ஒரு மனிதனோட முக்கியமான அடிப்படை மூணு தேவை அப்படின்னு சொல்லும்போது உணவு, உடை, உறைவிடம். இதுல உணவு தான் முதல் பிரதானமா இருக்கு. அந்த காலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தோம்? உணவை தேடி நம்ம போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு உணவு நம்ம தேடி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கான தேவையான உணவை நாமளே இப்ப வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் போதுன்னே சொல்ல மாட்டான், வேணும் தான் கேட்பான். ஆனா ஒரு மனிதனுக்கு நீங்க சாப்பாடு கொடுத்து பாருங்க, போதும் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா உணவு அவ்வளவு வந்து உன்னதமானது. நம்ம யாரை சந்திச்சாலும் என்ன கேட்போம்? என்னங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படிதான் கேட்போம். உணவு கலாச்சாரத்துல தமிழர்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன்னா உணவே மருந்தின் வாழ்ந்த பரம்பரை தமிழர் பரம்பரை. உலக நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு சொல்றது நமது தமிழ் சமுதாயம் மட்டும்தான். உணவை பத்தி பாடாத தமிழ் புலவர்களே கிடையாதுங்க. பாரதியார் அழகா சொல்லியிருப்பாரு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பசி வந்தா பத்து பறந்து போகணும்னு ஔவையார் சொல்லியிருக்காரு. அந்த பத்து என்ன பத்து? மானம், குலம், கல்வி, வன்மை.